Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி. உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தினம் நல்வாழ்த்துக்கள். சாய்ராம். சாய்ராம். இன்னைக்கு விநாயகர் பெருமான் அவதரிச்ச ஒரு புனிதமான மகத்தான நாள். இன்னைக்கு உலகம் முழுவதுமே விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய ஒரு மகத்தான நாள். முதல்ல இருக்கரம் கூப்பி நம்ம விநாயகர் பெருமானுக்கு நன்றி தெரிவிச்சு இந்த மகத்தான நாள் விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த புனிதமான நாளை வந்து நம்ம வரவேற்கலாம். சாய்ராம். சாய்ராம். விநாயகர் பெருமானை வணங்காத பக்தர்களே இந்த உலகத்துல நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா எல்லா மூட முழுக்களையும் விநாயகர் பெருமானுடைய திருக்கோயில் இருக்கு. ஆனை முகத்தான வணங்காம யாரும் எந்த தொழிலும் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆனை முகத்தான் அவதரிச்ச இந்த புனிதமான நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ஆனை முகத்தானாண்ட முதல்ல ஒரு பிரார்த்தனை வைப்போம். நம்மளுக்கு ஏற்பட்ட இருள்கள், கர்ம வினைகள் எல்லாமே கூடிய விரைவில் நீங்கணும். விநாயகர் பெருமானே, எங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நீங்கி நாங்க அனைவருமே உங்களுடைய ஆசீர்வாதத்தால செல்வ செழிப்போட, ஆரோக்கியமான உடல் நலத்தோட, நீண்ட ஆயுளோட நாங்க வாழணும்னு சொல்லிட்டு இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களிடம் இருக்கரம் கூப்பி வணங்குகிறோம். விநாயகர் பெருமானே, எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மனமாற பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா விநாயகர் பெருமான் அருளும் ஆசீர்வாதமும் உங்க அனைவருக்குமே கிடைக்கும். சைரம். நம்ம விநாயகர் பெருமான் ஆனை முகத்தான் அவதரிச்ச ஒரு புனிதமான நாள் இந்த விநாயகர் சதுர்த்தி. உலகம் முழுவதுமே வெகு சிறப்பா கொண்டாடப்படுகிற ஒரு மகத்தான நன்னாள் சைரம். இப்படிப்பட்ட நன்னாள்ல பக்தர்கள் அனைவருமே அவங்களுடைய இல்லத்துல விநாயகர் பெருமானை வாங்கிட்டு வருவாங்க. விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு மாலை நேரத்துல குளத்துலயோ அல்லது கிணற்றுலயோ அல்லது கடல்லையோ கொண்டு போய் கரைப்பாங்க. ரொம்ப ஒரு விசேஷமா இருக்கும். இதை பார்க்கறதே கண்குள்ள ஒரு காட்சியா இருக்கும். அப்படிப்பட்ட மகத்தான நாள் விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த பொன்னாள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற இருள்கள் எல்லாமே நீங்கணும். முதல்ல நம்ம வேண்ட வேண்டியது நம்மளோட இருள் எல்லாமே நீங்கணும். நம்மளை ஆட்கொள்ளும் மாயி நம்மளை விட்டு விலகி போகணும்னு சொல்லிட்டு ஆணை முகத்தான இருக்கரம் கூப்பி வணங்கலாம். அதன் பிறகு நம்ம செய்யும் தொழில்கள் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே ஆணை முகத்தான் விநாயகர் பெருமானுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் முற்றிலும் நீங்கிடும். சைரம். சைரம். விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த புனிதமான நாள்ல நம்மளுடைய எல்லா வித கோரிக்கையும் கண்டிப்பா விநாயகர் பெருமானிட்ட கொண்டு போய் வைப்போம். ஆணை முகத்தானுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி வர காலத்துல நம்மளுடைய எல்லா முயற்சிகளும் கண்டிப்பா வெற்றி கொடுக்கும் சொல்லிட்டு இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தியை வந்து நம்ம சிறப்பா கொண்டாடலாம். சைரம். விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த புனிதமான நாள், மகத்தான நாள்ல உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவா இருந்தாலும் நீங்க வந்து இருக்கரம் கூப்பி விநாயகர் பெருமானுடைய திருவடியில உங்களுடைய கோரிக்கைகள் வைங்க.
கண்டிப்பா இறைவன் விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலையும் அருளாலையும் உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள் உரிய நேரத்துல விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்னைக்கு விநாயகர் பெருமான் பிறந்த நாள், அவர் அவதரிச்ச நாள் உலகமே கொண்டாடிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நன்னாள்ல நம்மளுடைய பிரார்த்தனையை விநாயகர் பெருமானிடம் வைப்போம். கண்டிப்பா அவருடைய அருள் ஆசீர்வாதம் நீங்களும் உங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அனைவருமே எப்பொழுதும் நலமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. சாய்ராம். சாய்ராம். இன்னொரு ஒரு பதிவை இந்த வீடியோ பதிவுல தொடர்ந்து நீங்க பார்க்க போறீங்க. சாய்ராம், நம் அனைவருக்குமே தெரியும், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய மிகப்பெரிய பக்தர் தான் மாதராவ் தேஷ்பாண்டேல் என்று அழைக்கப்படும் ஷேமா. சிவனுக்கு நந்தி எப்படி ஒரு சேவகரோ ஒரு உதவியாளரோ, அதே போல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுக்கு மாதராவ் தேஷ்பாண்டேல் ஷேமா. ஷேமாவை கேட்காம பாபா எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டாரு. நம்ம சச்சரிதல வாயிலாக நம்ம படிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஷேமாவுக்கு பாபா நிறைய பொருட்கள் எல்லாமே கொடுத்திருக்காரு. அதாவது ராமர் லட்சுமணர் காயின், சில பண உதவிகள், அதே போல சிலீம், இது போல முக்கியமான பொருள் கஃப்னி, இது போலலாம் பாபா கொடுத்திருக்காரு. அதே போல பாபா வந்து ஷேமாவுக்கு வந்து ஒரு விநாயகரை கொடுத்திருக்காரு. அந்த விநாயகர் வந்து ரொம்ப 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 வெயிட் அதிகமா இருக்கும். இப்ப நீங்க இந்த வீடியோ பதிவுல ஒரு விநாயகர் மூர்த்தியை பார்க்கலாம். இந்த விநாயகர் மூர்த்தி வந்து நம்ம மாதராவ் தேஷ்பாண்டேல் ஷியாமா வீட்டுல ஷிரடியில இருக்கு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானை வந்து நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா ஷிரடியில வாழும் பொழுது தன்னுடைய வர நல்கும் கரத்தால் ஷியாமாவுக்கு வந்து நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா கொடுத்தது. ஷியாமா, இது வந்து உங்க வீட்டுல இந்த விநாயகர் பெருமானை வச்சு வழிபடு, நீ நன்மை அடைவாய் சொல்லிட்டு பாபா சொல்லியிருப்பாரு. ஷியாமாவும் அதேபடி பாபா சொன்னபடியே விநாயகர் பெருமானை அவருடைய இல்லத்துல வச்சிருப்பாரு. நீங்க இப்ப பாக்குற விநாயகர் பெருமான் வந்து ஷிரடியில ஷியாமா ஐயா வீட்டுல இருக்கு. சைராம், இப்போ இந்த விநாயகர் பெருமான் பாபாவுடைய திருக்கரங்களால் பாபாவுடைய ஆசீர்வாதத்தால ஷியாமாவுக்கு கொடுத்த விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானுக்கு ஷியாமாவுடைய ஜெனரேஷன் வந்து கூடிய விரைவிலே ஒரு ஆலயத்தை கட்ட போறாங்க. அந்த ஆலயம் நல்லபடியா கட்டி முடிக்கணும் என்று இன்றைக்கு விநாயகர் பெருமான் அவதரிச்ச இந்த புனிதமான நாள்ல நம்ம அனைவருமே சேர்ந்து கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணுவோம். சைரம், பாபாவுடைய திருக்கரங்கால கொடுத்த விநாயகரை தான் நீங்க இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எதையுமே நம்ம இந்த பதிவை கொடுத்திருக்கோம். பாபாவுடைய ஆசீர்வாதமும் விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதத்தால இப்போ பாபாவுடைய திருக்கரத்தால் ஷியாமாவுக்கு கொடுத்த விநாயகரும் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா மின்னல்களும் கஷ்டம் கவலை கண்ணீர் எல்லாமே தீரும். விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதமும் இறைவன் சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய அருளும் உங்க அனைவருக்குமே வந்து சேரும் என்று மனப்பூர்வமாக இந்த நேரத்துல பிரார்த்திக்கிறோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.